அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, நம்முடைய வியாபாரத்தில், தொழிலில், இன்னும் செல்வத்தில் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வஜீஃபா. நீண்ட நாட்கள் கடை வைத்து அந்த ஒரு கடையில் எந்த ஒரு சம்பாத்தியமும் இல்லாமல், இன்னும் ஏதாவது ஒரு தொழில் தொடங்கி நீண்ட நாட்களாக அந்த தொழிலில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிறீர்கள் என்றால், இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் கடை திறப்பதற்கு முன்பு, இன்னும் தொழில் துவங்குவதற்கு முன்பு நீங்கள் 11 முறை ஓதிவிட்டு உங்களினுடைய தொழிலை, வியாபாரத்தை நீங்கள் தொடங்கினீர்கள் என்றால் அல்லாஹ் அதில் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் அதிகப்படுத்தி தருவான். இன்னும் இந்த ஒரு வஜீஃபாவை ஓதிவிட்டு நீங்கள் உங்களினுடைய வியாபாரத்தை தொடங்கினால், உங்களுடைய தொழிலை தொடங்கினீர்கள் என்றால் நீங்களே சொல்லுவீர்கள், அல்லாஹ் இன்னைக்கு எனக்கு அதிகமாக கொடுத்துட்டான், அல்லாஹ் இன்னைக்கு எனக்கு செல்வத்தை, பணத்தை, சம்பாத்தியத்தை அதிகமாக கொடுத்துட்டான் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. உங்களையே ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த திக்கர். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரினுடைய வாழ்வில், ஒரு மனிதனுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய ஒரு மனிதனுடைய அந்த தொழிலில் பரக்கத்தும் இன்னும் ரஹ்மத்தும் இறங்குவதற்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த திக்கர். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை ஓதி நீங்கள் தொழிலை தொடங்குங்கள், வியாபாரத்தை தொடங்குங்கள். நிச்சயமாக உங்களினுடைய தொழிலில் அல்லாஹ் அதிக அதிகமாக பரக்கச் செய்வான். அப்படிப்பட்ட நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த ஒரு திக்கர் என்ன அப்படின்னா, இதை எத்தனை முறை ஓத வேண்டும் என்றால் 11 முறை. கடையை திறப்பதற்கு முன்பு, கடையை திறப்பதற்கு அந்த பூட்டில் சாவியை போடுவதற்கு முன்னாடி 11 முறை ஓதிட்டு, அல்ஹம்து சூராவை முதல்ல ஓதிட்டு, குல்ஹு அல்லாஹ், இஹ்லாசுடைய சூரா, இன்னும் நாசுடைய சூரா, ஃபலக்குடைய சூரா, இந்த 4 சூறாக்களையும் ஓதி முடித்துவிட்டு, ஐந்தாவதாக ஆயத்துல் குர்சியை ஓதி முடித்துவிட்டு, இந்த ஒரு திக்கரை ஆறாவதாக 11 முறை ஓதி உங்களினுடைய அந்த பூட்டுகளில் ஊதிட்டு 3 முறை ஷிஃபா ஷிஃபான்னு ஊதி முடித்துட்டு நீங்கள் ஒரு நாள் செய்து பாருங்கள். நிச்சயமாக நீங்களே ஆட்டோமேட்டிக்காக தினம்தோறும் இதை செய்யக்கூடிய வளமையானவர்களாக நீங்கள் மாறிடுவீங்க. ஏன்னா இந்த ஒரு திக்கர் உங்களினுடைய கடைகளில், உங்களினுடைய தொழில்களில் அதிகமான பரக்கத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். அப்படிப்பட்ட அந்த ஆறாவதாக நாம் ஓத வேண்டிய திக்கர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அஊது பி வஜ்ஹில்லாஹில் அலீம் அல்லதி லைஸ ஷைஉன் அஅலமி மின்ஹும் வபி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தில்லதி லா யுஜாவிசுஹுன்ன பர்ரு வலா ஃபாஜிருன் வபி அஸ்மா இல்லாஹில் ஹுஸ்னா குல்லிஹா மா அமில்து மின்ஹா வ மா லம் அஅலம் மின் ஷர்ரி மா ஹலக் வ பராஅ வ தராஅ. திரும்பவும் சொல்கிறேன். அஊது பி வஜ்ஹில்லாஹில் அலீம் அல்லதி லைஸ ஷைஉன் அஅலம மின்ஹும் வ பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தில்லதி லா யுஜாவிசுஹுன்ன பர்ரு வலா ஃபாஜிருன் வ பி அஸ்மாஇல் இல்லாஹில் ஹுஸ்னா குல்லிஹா மா அலிம்து மின்ஹா வ மாலம் அஅலம் மின் ஷர்ரி மா ஹலக் வ பராஅ வ தரா. இந்த ஒரு திக்கரை அனைவரும் ஓதிட்டு உங்களினுடைய தொழிலை தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் இதை யாரெல்லாம் ஓதி அவர்களினுடைய வியாபாரத்தை தொழிலை தொடங்குறாங்களோ அவர்களினுடைய தொழிலிலும் இன்னும் வியாபாரத்திலும் அல்லாஹ் அதிக அதிகமான பரக்கத்தையும் அபிவிருத்தியும் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.